ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேரளா தமிழச்சி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாலக்கீரையோட கூட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியானது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோஸை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். நல்ல ஃப்ரெஷ்ஷான பாலக்கீரை நமக்கு கிடச்சிருக்கு. தண்டு கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்டு நல்லா நைஸாக இருந்துச்சுன்னா நம்ம கூடவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முத்துன தண்டு மாதிரி இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி தூர போட்டுக்கோங்க. அதான் நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பத்து சின்ன உள்ளி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ கீரை எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களையும் சேர்த்துக்கலாம். சின்ன உள்ளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன உள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு வர மிளகா, காஞ்ச மிளகா, சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வர மிளகா இல்லை அப்படின்னா நீங்கள் சில்லி பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இடிகல்லில் நாலு பல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். பாலக்கீரையும் நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும் கீரை பொரியலுக்கெல்லாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இடிச்சு வச்ச பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கதையும் நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் அரைக்கும் போதே சால்ட்டு சேர்த்துட்டேன், அதனால் சால்ட் எனக்கு தேவைப்படல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதில் உள்ள தண்ணி இதுக்கு போதுமான அளவாக இருக்கும்.
நல்லா தண்ணி பிரிஞ்சு வருதா, இதுலேயே கீரை வெந்துடும். கீரை வெந்து ஓரளவுக்கு குழஞ்ச மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாவோட ரெசிபி இது, எனக்கு அவங்க கற்றுக் கொடுத்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணாமல் போயிடாதீங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.